பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக எட்டாவது மாதத்திலே ரெண்டாம் தேதியை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். இந்த புதிய ஆகஸ்ட் மாதத்தை காண செய்த தேவனுக்கு உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்த மாதத்தில் அநேக தேவைகள் நமக்கு உண்டு. தேவன் அற்புதமாய் உங்களை நடத்தி செல்வதை நீங்கள் கண்கூடாய் பார்க்க போகிறீர்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவன் உங்கள் தேவைகளை சந்தித்து அற்புதமாய் இந்த மாதம் முழுதும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தொழிலையும் நடத்தி செல்வாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்கொலை எண்ணத்தில் பிடிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு தற்கொலை எண்ணத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கும்படியாக, சரீர ரீதியாய் பலவீனப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு தேவன் எல்லா பலவீனத்தையும் மாற்றி போடும்படியாக, சரீர சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமுகத்தை நித்தமும் தேடுங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே தேடுங்கள் நாடுங்கள் என்ற வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல சீக் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் அவருடைய சமூகத்தையும் நாட வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய சமூகத்தை நித்தமும் தேட வேண்டுமா? அநேக நேரங்களில சில மக்கள் எப்படின்னா, தேவை இருக்கும்போது மட்டும்தான் தேவனை தேடுவார்கள். தேவை பூர்த்தியான பின்பு தேவனை அவர்கள் அலட்சியப்படுத்திவிட்டு தேவனை தேடாமல் இருப்பதை பார்த்திருப்பீர்கள், பார்த்திருப்போம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் அப்படி இல்லாதபடி தேவை இருந்தாலும் தேவை பூர்த்தி செய்தாலும் தினம் தினம் எப்பொழுதும் தேவனை தேட வேண்டும், நாட வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் ஜெபித்தால்தான் ஆண்டவர் எல்லா பகுதிகளிலும் வெற்றியை தருவார். நமக்கு வருகின்ற போராட்டத்திலே ஒரு ஜெயத்தை தருவார். எல்லா பலவீனங்களையும் கர்த்தர் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அனுதினமும் தேவனை நாம் தேடுவோம், நாடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.
வேதத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கும் போது ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களையெல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். இங்கே தாவீது தன் குமாரனாகிய சாலமோனுக்கு அவர் வார்த்தைகளை சொல்கிறார். ஏன்னா சாலமோன் மேல பெரிய திட்டம் இருந்தது, ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் ஆகவே தான் இவருக்கு சொல்கிறார், நீ தேவனை தேட வேண்டும், அசதியா இருக்கக்கூடாது என்று சொல்லி, நீ தேவனை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார், நீ விட்டுவிட்டால் அவர் உன்னை கைவிடுவார் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவருடைய திட்டம் பெரிதாய் இருக்கிறது. இந்த கடைசி காலகட்டத்துல கர்த்தர் உங்க மேல ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார், பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் நிறைவேற வேண்டுமானால், அந்த திட்டத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சமூகத்தை நித்தமும் தேட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த திட்டங்களை கர்த்தர் வாய்க்க செய்வார், நிறைவேற்றுவார். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதன் மேல திட்டத்தை நிறைவேற்ற விடாதபடி அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள் வருகிறது. அதையெல்லாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நித்தமும் தேட வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் தென்படுகிறவராய் இருக்கிறார். வேதத்துல இன்னொரு வசனத்தை காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். ரெண்டு நாளாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். அசிரியாவின் மேல் தேவ ஆவியானவர் இறங்கினபடியால் ஆசாவுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லப்படுகிறது. ஆசா எத்தோப்பியா பட்டணத்தின் மேல வெற்றி பெற்று திரும்பும் போதுதான் நீங்கள் அவரை தேட வேண்டும் என்று சொல்லி இங்கே அசிரியாவின் மூலமாய் தேவனுடைய வார்த்தை வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவரை அனுதினமும் தேட வேண்டும். பட்டணங்களில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், குடும்பத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், சில போராட்டங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால், அனுதினமும் தேவனை தேடினால் அவர் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை தருவார். ரெண்டு நாளாகவும் பதினஞ்சாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது, அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். இங்கே ஆசாவுக்கு சொல்லப்படுகிறது.
அசிரியாவின் மேல தேவனுடைய ஆவியானவர் இறங்கினபடியால் பட்டணங்களில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் தேவனை தேட வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். எத்தியோப்பியா பட்டணத்தின் மீது வெற்றி பெற்று ஆசா திரும்புகிறார். அப்பொழுதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் கர்த்தரோடு இருக்க வேண்டும். கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேட வேண்டும். அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு வெளிப்படுவார். நீங்கள் அவரை விட்டீர்களானீர் அவர் உங்களை விட்டு விடுவார்னு சொல்லி அந்த காலத்துல அங்கே வேதத்தை போதிக்கிற நபர்கள் இல்லை, கொடிய காலமாய் இருந்தது. எனவே இங்கே தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவரை அனுதினமும் தேட வேண்டும். அநேக பட்டணங்களை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால், வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், தேவனை தேடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் நமக்கு வெற்றியை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். நாங்களும் ஆண்டவரே நித்தம் நித்தம் தினம் தினம் உம்மை தேட, உம்முடைய வல்லமையை நாட, கர்த்தரை பின்பற்ற ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் எங்களுக்கு வரும்போது ஆண்டோட சமூகத்துல தரித்திருந்து உம்மை தேடி எல்லாவற்றிலும் வெற்றி பெற கர்த்தரை உதவி செய்வீரான்னு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யுங்க. கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்றவில்லை சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. தொடர்ந்து இந்த உபவாச நாட்களிலே நாங்கள் ஜெபித்து இன்னும் ஆவியில பலன்பட கர்த்தர் உதவி செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எட்டாத பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.